இப்போ நான் எங்கே போகிறேன்னா தேசிக மூர்த்தி சுவாமி ஜீவசமாதி தேடி போய்கிட்டு இருக்கேன். இது என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் வந்து கட்டின திருப்பணி செய்து கட்டின வந்து அஞ்சு பேர். அந்த அஞ்சு பேர்த்தில் வந்து மூணு பேர் ஜீவசமாதி வந்து கோவில் அங்கே திருச்செந்தூர் கடற்கரையிலேயே கோயிலுக்கு எதிர்த்தாப்புல மூவர் சமாதின்னு போட்டு அங்கே மூணு சமாதிகள் இருக்கும். அந்த மூணு சமாதியில் யார் யார் அப்படின்னா ஆறுமுகசாமி, மௌனசாமி, காசி சுவாமின்னு சொல்லி மூன்று சமாதி இருக்கும். அது போக மீதி ரெண்டு பேர் சமாதியில் வந்து ஒரு ஒரு சமாதி வந்து ஜீவசமாதி எங்கே அப்படின்னா கோயிலில் வந்து தெற்கு பக்கம் சாண்டோ சின்னப்பா தேவர் கட்டின அந்த நுழைவாயில் பக்கத்துலேயே இருக்கும் வள்ளி நாயகம் சாமின்னு சொல்லி அந்த சாமியோட ஜீவசமாதி அங்கே இருக்குது. அதுபோக நாலு அஞ்சு பேர்த்தில் நாலு சமாதி அங்கேயே இருக்குது, கோயில் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சமாதி மட்டும் இல்லை. நான் விசாரித்த போது திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம்ங்கிற போகிற வழியில் ஆழ்வார் தோப்பு நகரில் இறங்கினா இறங்கி பக்கத்தில் ஆழ்வார் தோப்பு என்ற ஊருக்கு போனீங்கன்னா அங்கே காந்தீஸ்வரன் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் கரை ஆற்றுக்கரை ஓரத்தில் அந்த ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னாங்க. நான் அங்கே போய்கிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே பாதையே இல்லை, சும்மா ஒரு ரெண்டு பக்கம் முள்ளு காடாக இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்புறம் தான் நான் போய்க்கிருக்கேன், காந்தீஸ்வரன் கோயிலுக்கு பின்னாடி. இந்த இருக்குது தவத்திரு தேசிக மூர்த்தி சுவாமி ஜீவசமாதி. இதுதான் அந்த ஜீவசமாதி. தேசிக மூர்த்தி சுவாமிகள் ஜீவசமாதி திருக்கோயில் இதுதான். இவர் தான் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் உள்ள ராஜகோபுரத்தை கட்டினவர்.
ராஜகோபுரம் கட்டின போது வந்து கெட்டிய வேலைக்காரங்களுக்கு வந்து ஒரு காகிதத்தில் திருநீர் கொடுத்துருக்காப்புல. அந்த திருநீரை வந்து வீட்டில் பிரிக்கும் போது அதுக்குண்டான கூலி வந்து கூலியாக மாறிடுச்சு அது விபூதி.